உங்களின் இதயம் கனிந்த ஸ்வாகதம். இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 12, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். எனவே இன்னுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். அஷ்டமி திதி இன்றைக்கு இரவு 10:58 வரை இருக்கும். அதன் பிறகு நவமி திதி தொடங்கி நவம்பர் 13 இரவு 11:34 வரை தொடரும். ஆயில்ய நட்சத்திரம் இன்று மாலை 6:35 வரை இருக்கும். அதன் பிறகு மக நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 13 மாலை 7:38 வரை தொடரும். சுக்ல யோகம் இன்று காலை 8:02 வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி நவம்பர் 13 காலை 6:57 வரை தொடரும். அசுப காலம் ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை. யமகண்ட காலம் காலை 8:04 9:26 வரை. குளிக காலம் காலை 10:48 முதல் 12:10 வரை. துர்முகூர்த்த காலம் மதியம் 11:49 மணி முதல் 12:32 மணி வரை. வர்ஜியம் காலை 7:15 முதல் 8:52 வரை. சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை 5:07 முதல் 5:55 வரை. அமிர்த காலம் மாலை 4:58 6:35 வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இன்று கிடைக்கவில்லை. ஆனந்தாதி யோகம் ராட்சச யோகம் இன்று மாலை 6:35 வரை இருக்கும். அதன் பிறகு சரயோகம் தொடங்கும். சூரியோதயம் காலை 6:42. சூரியாஸ்தமனம் மாலை 5:39. சந்திரோதயம் இரவு 12:35. நவம்பர் 13. சந்திராஸ்தமனம் மதியம் 1:06. சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று மாலை 6:35 வரை கடக ராசியில் இருப்பார். அதன் பிறகு சிம்ம ராசிக்குள் பிரவேசிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 12 நவம்பர் 2025 புதன்கிழமை. இந்நேரத்தில் சார் உங்கள் முழு கவனமும் ஆற்றலும் உங்கள் தொழில் மற்றும் பணியாற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு செல்கிறது. நீங்கள் உங்கள் இலக்குகளை அடைய கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இருப்பினும் சில நேரங்களை ஓய்வுக்கும் உங்கள் அன்பான குடும்பத்தாரோடு நண்பர்களோடு செலவிடுவதற்கும் ஒதுக்குவது அவசியம். ஏனெனில் உண்மையான வெற்றி சமநிலை மற்றும் நலனில் உள்ளது.
கணவன் மனைவி உறவுகளில் உடல் ஈர்ப்பு மட்டும் போதாது. மனதின் இணைப்பு, புரிதல் மற்றும் உணர்ச்சி பூர்வ உறவுகள் மிகவும் முக்கியம். இன்று நீங்கள் எந்த ஒரு கொள்முதல், முதலீடு அல்லது ஒப்பந்தம் குறித்து எண்ணிக்கொண்டிருந்தாலும் பிறரின் அனுபவமும் ஆலோசனையும் கேட்டு செயல்படுவது நல்ல முடிவுகளை தரும். வணிகக் கூட்டங்கள், சட்ட ரீதியான விவாதங்கள் அல்லது சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது உங்கள் சுறுசுறுப்பை உயர்நிலைக்கு கொண்டு செல்லும். ஆனால் சில நேரங்களில் சில சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். அப்பொழுது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தின் ஆதரவு பெரும் சக்தியாக அமையும். ஒரு புதிய யோசனைகள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கி உங்கள் தொழில் வாழ்க்கையில் புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்துடன் செலவிடும் நேரம் மனதுக்கு அமைதியையும் உங்கள் சிந்தனைகளுக்கு தெளிவையும் தரும். நினைவில் வையுங்கள், உங்கள் கனவுகள் மற்றும் இலக்குகள் உங்கள் கடின உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் அறிவுடன் மட்டுமே உண்மையாக மாறும். அதுவரை அவை கற்பனையாகவே இருக்கும். இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிய முன்னேற்றங்களையும் மன நிம்மதியையும் கொண்டு வரும். குறிப்பாக கடந்த காலம் நோய்கள் பாதித்தவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நிதி விஷயங்களில் சாதகமான வாய்ப்புகள் உருவாகி சில எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும் சாத்தியமும் உள்ளது. நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரிடமிருந்து கிடைக்கும் அன்பும் பாராட்டும் உங்கள் மனதை மகிழ்ச்சியால் நிரப்பும். மாலை நேரம் உற்சாகம் மற்றும் அமைதியுடன் கழிக்கும். மேலும் கடந்த கால உழைப்புக்கு நன்றியளிக்கும் பலன்கள் தோன்றும். இன்று நீங்கள் விரும்பும் உணவையும் அனுபவித்து மகிழலாம். அதே சமயம் சமய செயல்களில் பங்கேற்கும் வாய்ப்பும் கிடைக்கும். குழந்தைகள் தரப்பில் சந்தோஷமான செய்தி கேட்கும் வாய்ப்பு உள்ளது மற்றும் மாமியார் வீட்டாரிடமிருந்தும் நன்மைகள் எதிர்பார்க்கலாம். நாளின் சில நேரங்களில் குழப்பங்கள் மற்றும் சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம். எனவே பேச்சிலும் நடத்திலும் நிதானத்தை காட்டுவது முக்கியம். குடும்பச் சிக்கல்களை ஒன்றிணைந்து தீர்ப்பது நல்ல முடிவுகளை தரும். அதே சமயம் பணியிடத்தில் உங்கள் ஆலோசனைகள் மேலதிகாரர்களிடம் விரும்பத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். நீண்ட காலமாக நிலவி வரும் சொத்து பிரச்சனைக்கும் இன்று ஒரு தெளிவான தீர்வு உருவாக வாய்ப்பு உள்ளது. இது உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் வழங்கும். இன்றைய நாள் உங்கள் அன்றாட வேலைகள் மற்றும் சோர்விலிருந்து சிறிது தூரமாகி உங்களுக்கு பிடித்த வேலைகள், வீட்டு நடவடிக்கைகள் அல்லது தனிமையில் செய்யும் செயல்களில் நேரத்தை செலவிட சிறந்தது. இது உங்கள் மனசுக்கும் உடலுக்கும் புத்துணர்ச்சியை வழங்கும். ஒரு மதத்தலத்தில் நேரம் செலவிடுவதும் அமைதியையும் உள்ளார்ந்த சாந்தியையும் தரும். இளைஞர்கள் தங்கள் தொழிலில் கவனமாக செயல்பட்டு படைப்பாற்றல் மிக்க முயற்சிகளில் ஈடுபடும். இதனால் வெற்றி பெறும் வழிகள் தெளிவாக காணப்படும். குடும்பத்தோழல் வெளிப்படையாக அமைதியாக இருக்கலாம். ஆனால் உள்ளார்ந்த உணர்ச்சிகள் சில நேரங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தும்.
பெரியவர்கள் சொல்லாத தகவல்கள் மறைந்திருக்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் ஒரு உறவினரின் வார்த்தை குடும்பத்திற்கே முக்கியமான புதிய திசையை காட்டக்கூடும். நிதி விஷயங்களில் இன்று புதிய சுவாரஸ்யமான அம்சங்கள் கவனத்தை ஈர்க்கும். குழந்தைகள் சில நேரங்களில் எதிர்பாராத விதத்தில் நடந்து உங்கள் பொறுமையும் புத்திசாலித்தனமும் தேவைப்படும். சூழல் சூப்பர்ஃபிஷியலி தெளிவாக காணப்படாமல் இருந்தாலும் ஆழத்தில் முக்கியமான மாற்றங்கள் நிகழும். இன்று உணர்வுகள் முழுமையாக தெளிவாக இல்லாவிட்டாலும் மெதுவாக தங்கள் வழியை தேர்வு செய்வதால் கவனமும் புத்திசாலித்தனமும் காட்டி செயல்படுவது சிறந்தது. இன்றைய நாள் உங்கள் உரையாடல்கள் மற்றும் உறவுகளில் உணர்ச்சி நுட்பத்தையும் பொறுமையையும் முக்கியமாக எடுத்துரைக்கிறது. ஒருவரை கடுமையாக கண்டிப்பது அல்லது கோபத்தை காட்டுவது அவர்களின் சுயமரியாதையை பாதிக்கக்கூடும் என்பதால் பேசும் முறையில் தைரியம் மற்றும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு பணியையும் செய்யும் முன் அதன் நன்மை தீமை இருபுறங்களையும் கவனமாக பரிசீலித்து திடீரென முடிவு எடுக்காமல் இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில் உங்கள் உணர்ச்சி ஊர்ஜமும் மென்மையும் உறவுகளில் புதிய சக்தியையும் வலிமையையும் கொண்டு வரும். ஆனால் விரக்தி அல்லது ஏமாற்றம் ஏற்படாமல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதும் அவசியம். சுய பரிசோதனை செய்து உங்கள் இலக்குகளை நேர்மையாக மதிப்பீடு செய்தால் சவால்கள் அல்லது அதிக எதிர்பார்ப்புகள் வந்தாலும் நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். தெளிவும் கவனமும் கொண்ட செயல்பாடு உங்கள் மகிழ்ச்சியையும் உறவுகளின் மனநிறைவும் உறுதிப்படுத்தும். கணவன் மனைவி உறவில் உடல் ஈர்ப்பை விட இதயபூர்வமான பிணைப்பு முக்கியமானது. மேலும் உங்கள் தனிப்பட்ட சிறப்புகள், நற்பண்புகள் மற்றவர்களை ஈர்க்கும் சக்தியாகும். காதல் தொடர்புகளில் முடிவெடுக்கும் போது சிந்தனையுடன் செயல்படுங்கள். மேலும் இன்று ஒரு சிக்கலிலிருந்து வெளியேற உதவி தேடும் வாய்ப்பும் உண்டாகும். இது உங்களுக்கு மன நிம்மதியையும் சாதனையையும் தரும். இன்று கவலைப்பட தேவையில்லை, ஏனென்றால் நேரத்துக்கு ஏற்ப உதவி கிடைக்கும். உங்கள் காதல் உறவுகள் நேர்மறையான சக்தியால் ஒளிரும். ஆனால் அதற்காக நீங்கள் உங்கள் பங்களிப்பையும் உங்கள் துணையின் மீது நம்பிக்கையையும் காட்டுவது அவசியம். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் திருமண உறவுகளிலும் சமநிலையை பேணுவது முக்கியம். அதே சமயம் காதலர்கள் சந்திப்பது, டேட்டிங் செய்வது போன்ற செயல்கள் மிகவும் சாதகமாக இருக்கும். தொழில் மற்றும் வணிக விஷயங்களில் எச்சரிக்கையாக நடந்து பொது எதிர்ப்புகள் அல்லது போட்டியாளர்களிடமிருந்து விளைவுகளை கண்காணித்து செயல்படுங்கள். சிறிய பிரச்சனைகளில் சிக்காமல் உங்கள் இலக்குகளை நோக்கி முன்னேறுவது நல்லது. வணிக வளர்ச்சிக்கு வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவையை வழங்குவது தான் முக்கியம். இதனால் வருமானமும் நம்பகத்தன்மையும் உயரும். பெரிய முடிவுகளை எடுக்க முன் நம்பகமான நண்பர் அல்லது ஆலோசகரிடம் ஆலோசனை கேட்டு எதிர்பாராத விளைவுகளை முன்கூட்டியே மதிப்பீடு செய்யுங்கள். நினைவில் வையுங்கள், உங்கள் கனவுகள் மற்றும் எண்ணங்கள் உங்கள் கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் இல்லாமல் தொடரும் வரை கற்பனையாகவே இருக்கும். அலுவலகத்தில் தேங்கிய பணிகள் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். எனவே அவற்றை பொறுமையுடன் திட்டமிட்டு முடிப்பது நல்லது. இது உங்களின் மனநிலையையும் செயல்திறனையும் மேம்படுத்தும். இன்றைய நாள் அலுவலகத்தில் நீண்ட நேரம் உழைப்பு மற்றும் கவனம் தேவைப்படும். ஆனால் இது தற்காலிக சவாலாகும்.
கடந்த சில நாட்களில் ஏற்பட்ட சோர்வு மற்றும் ஒழுங்கற்ற முறையின் தாக்கம் சில நேரங்களில் எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தலாம். எனவே கூட்டாளர்களோடு மென்மையாகவும் பணிவுடன் நடந்து தேவையற்ற வாதங்களை தவிர்க்க வேண்டும். வணிகத்தில் கூடுதல் பொறுப்புகள் உங்களை எதிர்கொள்வதோடு கடின உழைப்புக்கான பலனும் சில முக்கியமான தகவல்களும் பெறப்படும். பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் பதவி உயர்வு அல்லது ஊக்குவிப்பு வாய்ப்புகளை உணர்வார்கள். மேலும் சிமத்தின விரைவில் ஒரு சுற்றுப்பயணத்தின் வாய்ப்பும் உருவாகலாம். தன்னம்பிக்கை மற்றும் அர்ப்பணிப்பு தொடரும். இதனால் வழக்கு ஒழுங்கும் முன்சநாட்டு சர்மசம் தெளிவாக காட்சியளிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் பிள்ளைகளின் ஆதரவும் கூட உண்டாகும். மதியத்திற்கு பிறகு உங்களோட திறமையை வெளிப்படுத்த வாய்ப்பு இருக்கும். நிலையான சொத்துகளில் வளர்ச்சியும் உண்டாகும். உடன்பிறப்புகளின் ஆதரவு நன்மையாக அமையும். மாலை நேரம் அமைதியும் நிம்மதியுமாக கழிக்கும். உடல் நலத்திலும் கவனம் தேவை. தண்ணீர் போதுமான அளவில் குடிக்கவும், அதிக உணவை தவிர்க்கவும். மேலும் நுரையீரல், கைகள் போன்ற முக்கிய உறுப்புகளுக்கு வெலண்டர் அல்லது ஜீரோ ரூல் போன்ற மென்மையான எண்ணெய்களை பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாள் எளிய சுவாச பயிற்சிகள் மற்றும் மனதை சாந்தமாக்கும் செயல்களை தொடர்வதற்கு உகந்தது. இது உங்கள் மனநிலையை நிலைப்படுத்தி உடலில் ஆக்சிஜன் ஓட்டத்தையும் மேம்படுத்தும். ஆனால் தீவிரமான உடற்பயிற்சிகள், பரஃப்டீன் அனஸ்தடா அல்லது கஷ்டமான சுகாதார பழக்க வழக்கங்களை மிக்க தவிர்க்க வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்கும் முயற்சிகளில் கவனம் செலுத்தி சின்ன செயல்களிலிருந்து மன அமைதியையும் நிம்மதியையும் பெற முயலுங்கள். இன்றைய நாள் புதன் கிரகத்தின் ஆதிக்கம் நிறைந்த நாள். இது புத்திசாலித்தனம், வாக்கு, வியாபாரம் மற்றும் தகவல் தொடர்பு ஆகியவற்றுடன் தொடர்புடையது. நாள் ஆயில்யம் நட்சத்திரத்தில் தொடங்கி மகம் நட்சத்திரத்தில் முடிவதால் இன்றைய நாள் இரண்டு பகுதிகளாக வெவ்வேறு பலன்களை தரும். காலை வேளைக்கு நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. அதே சமயம் மாலை வேளை தன்னம்பிக்கையையும் உறுதியான முடிவெடுக்கும் தன்மையையும் வழங்கும். இன்று என்ன செய்யலாம்? ஒன்று, அறிவு மற்றும் முடிவு தொடர்பான பணிகளை செய்யுங்கள். புதன் கிழமை என்பதால் புதனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். எனவே இன்று பகுப்பாய்வு பணிகள், திட்டங்கள் மற்றும் கலந்துரையாடல் அடிப்படையிலான முடிவுகளில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் ஒரு புதிய திட்டம், ஒப்பந்தம் அல்லது வணிக முன்மொழிவு பற்றி யோசித்துக் கொண்டிருந்தால் அதை திட்டமிட்ட முறையில் முன்வைக்கவும். இது வெற்றியின் வாய்ப்பை அதிகரிக்கும். இரண்டாவது, குரு அல்லது பெரியவர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். 2, பிரம்மயோகம் இன்று காலை 8:02 மேல் செயல்படுகிறது. இது உயர் அறிவையும் சரியான திசையையும் பெறுவதற்கு மிகவும் உகந்தது.
இன்று ஒரு அனுபவமுள்ள நபரின் ஆலோசனையோ வழிகாட்டுதலோ உங்கள் நிதி மற்றும் தொழில்முறை முடிவுகளில் நன்மை பயக்கும். மூன்றாம் பிற்பகலுக்கு பிறகு நிதி தொடர்பான பணிகளை செய்யுங்கள். ராகு காலம் மதியம் 12:10 முதல் 1:33 வரை உள்ளது. இந்த நேரத்தில் நிதி தொடர்பான அல்லது புதிய வேலையை தொடங்க வேண்டாம். இதற்கு பிறகான நேரம் குறிப்பாக சுபமாக இருக்கும். முக்கியமாக சந்திரன் சிம்ம ராசிக்குள் நுழையும் போது இது மனோபலத்தையும் நிதி தெளிவையும் ஒரு சேர வழங்கும். நான்காம் விஷ்ணு பகவான் மற்றும் விநாயகரை வழிபடுங்கள். புதன்கிழமையன்று விஷ்ணு மற்றும் விநாயகரை வழிபடுவது அறிவையும் ஞானத்தையும் பலப்படுத்தும். பச்சை நிற ஆடைகளை அணியுங்கள் மற்றும் துளசி இலைகளை அர்ப்பணிக்கவும். இது கிரக தோஷங்களை குறைத்து மன அமைதியை தரும். இன்று என்ன செய்யக்கூடாது? 1. ராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். மதியம் 12:10 முதல் 1:33 வரை ராகு காலம் இருக்கும். இந்த நேரத்தில் தொடங்கப்படும் செயல் குழப்பம், தாமதம் அல்லது தோல்வியை தரக்கூடும். நிதிப்பு பரிவர்த்தனைகள், பயணம் அல்லது கையொப்பமிடுவதை தவிர்க்கவும். இரண்டாவது, மற்றவர்களுடன் வாக்குவாதம் அல்லது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். ஆயில்யம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் இன்று உணர்ச்சிகள் தீவிரமாக இருக்கலாம். தவறான வார்த்தைகளை பேசுவது உறவுகளை கெடுத்து வணிக நம்பிக்கையை பாதிக்கக்கூடும். அமைதியாக இருங்கள் மற்றும் எந்த சூழ்நிலையிலும் நிதானத்தை கடைபிடிக்கவும். மூன்றாவது, அவசரத்தில் முதலீடு செய்யாதீர்கள். புதனின் தாக்கம் சுபமாக இருந்தாலும் ஆயில்யம் நட்சத்திரத்தின் போது தவறான ஆலோசனை அல்லது உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் நிதி முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து அம்சங்களையும் சரிபார்க்கவும். நான்காவது, கடன் கொடுக்காதீர்கள். தேய்பிறை அஷ்டமி மற்றும் புதன்கிழமை ஆகியவற்றின் சேர்க்கையில் கடன் கொடுப்பது சுபமாக கருதப்படுவதில்லை. ஏனெனில் இந்த நாளில் கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக திரும்ப வரும். இன்று உங்கள் பணத்தை பாதுகாப்பாக வைத்திருப்பது அதிக நன்மை பயக்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக பல ஏற்ற இறக்கங்களை கொண்டதாக இருக்கும். நாளின் முதல் பாதியில் சந்திரன் கடக ராசியில் இருப்பதால் உணர்ச்சி வசப்பட்ட செலவுகள் அல்லது குடும்ப தேவைகளுக்காக பணம் செலவழியக்கூடும். நீங்கள் வீட்டு முதலீடு, சொத்து மேம்பாடு அல்லது குடும்பம் தொடர்பான ஏதேனும் நிதி முடிவை எடுக்க விரும்பினால் காலை நேரத்தை கவனமாக கழிக்கவும். பிற்பகலுக்கு பிறகு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ள நுழைவார். இது தன்னம்பிக்கையை அதிகரித்து நிதி திட்டங்களில் தெளிவை என்ன கொண்டு வரும். இந்த மாற்றம் உங்களை புதிய வாய்ப்புகளை நோக்கி தூண்டக்கூடும். குறிப்பாக வர்த்தகர்கள் மற்றும் சுயதொழில் செய்பவர்களுக்கு இந்த நேரம் உற்சாகமாக இருக்கும். புதன்கிழமையின் தாக்கம். புதன்கிழமை வியாபாரம், தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனம் தொடர்பான முடிவுகளுக்கு சுபமானதாக கருதப்படுகிறது. இன்று பிரம்ம யோகம் உருவாவது அறிவோடும் ஞானத்தோடும் நிதி முடிவுகளை எடுக்க உதவும். பங்குச் சந்தை, வர்த்தகம் அல்லது தர்க்க ரீதியான கணக்கீடுகள் தொடர்பான பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த நாள் தனவிருத்திக்குரிய அறிகுறிகளை காட்டுகிறது.
ராகு காலம் முடிந்த பிறகு மதியம் 2 மணிக்கு மேல் வணிக பேச்சுவார்த்தைகள் அல்லது ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுங்கள். இது ஒப்பந்தங்கள் இல்லாத லாபத்திற்கான வாய்ப்பை அதிகரிக்கும். பியூகான் புதிய முதலீடுகள் அல்லது சேமிப்பு திட்டங்கள் குறித்து சிந்திப்பது இன்றைக்கு லாபகரமாக இருக்கும். குறிப்பாக கல்வி, தகவல் தொடர்பு அல்லது டிஜிட்டல் வணிகம் தொடர்பான திட்டங்களில். சஃபியடை கடன் அல்லது பொறுப்புகளிலிருந்து விடுபடுவதற்கான நடவடிக்கைகளை இன்று எடுப்பது சுபமாக இருக்கும். புதனின் தாக்கத்தால் பழைய கடன்களை திருப்பிச் செலுத்துவது அல்லது தீர்வு காண்பது சாத்தியமாகவும். குடும்பத்துடன் நிதி திட்டமிடல் செய்வதும் நன்மை பயக்கும். ஏனெனில் நாளின் இறுதியில் மகம் நட்சத்திரம் சுயமரியாதையையும் நீண்டகால நிலைத்தன்மையையும் ஊக்குவிக்கிறது. ராகு காலத்தில் மதியம் 12:10 முதல் 1:33 வரை எந்தவிதமான நிதி பரிவர்த்தனையோ அல்லது புதிய முதலீடோ செய்யாதீர்கள். இல்லையெனில் குழப்பம் அல்லது நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உணர்ச்சி வசப்பட்ட செலவுகளை தவிர்க்கவும். குறிப்பாக உறவுகளில் பகட்டுக்காக அல்லது பாதுகாப்பின்மை காரணமாக செய்யப்படும் செலவுகள் எதிர்காலத்தில் நிதி அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். கடன் வாங்கி முதலீடு செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இன்றைய கிரக நிலைகளில் விரைவான லாபத்தை விட ஆபத்து அதிகமாக இருக்கலாம். ரகசியமான அல்லது ஆதாரம் இல்லாத ஒப்பந்தங்களிலிருந்து விலகியிருங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தின் தாக்கத்தால் குழப்பம் அல்லது தவறான ஆலோசனையால் நஷ்டம் ஏற்படலாம்.